ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவரின் முகத்திரையை கிழித்தெறிவதற்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீயாக நினைக்கலாம், நம் வாழ்க்கையில் அப்படி யார் இருக்கப் போகிறார்கள், நம் மனதிற்கு எதிர்மறை எண்ணங்களை விதைக்க முயற்சி செய்கிறார்கள் என்று கேட்கலாம். என் பிள்ளையே, இந்த அப்பனின் வாக்கினை முழுமையாக கேட்டால்தான் அப்பன் யாரை பற்றி சொல்ல வருகிறேன் என்பதை உன்னால் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக பரவி காணப்படுகிறது. ஏனென்றால் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் இதுவெல்லாம் நம்மால் முடியுமா, இது நமக்கு கிடைக்குமா என்று எப்பொழுதும் கேள்விக்குறியாகவே நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் விலக்கிவிட்டு உன்னிடத்தில் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வரத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தும் செயல்களை எல்லாம் உன் அப்பனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவையெல்லாம் உன் கண்முன்னால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீயும் கண்டும் காணாதது போல சென்று கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு அவர்களின் முழு சுயரூபம் என்னவென்று தெரியவில்லை. அவர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது இத்தனை தைரியமாக நீ இருந்திருக்க மாட்டாய். எப்படி இருந்தாலும் அதையெல்லாம் மீறி நமக்கு எந்த ஒரு விஷயங்களையும் இவர்கள் செய்துவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அவர்கள் மேல் வைத்திருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவர்கள் அவர்கள் இல்லை. அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மோசமாக இருக்கின்றது. மற்றவர்கள் மத்தியில் உன்னிடத்தில் பேசும் பொழுது நல்ல விதமாக பேசுவதோடு மட்டுமல்லாமல் நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றி இவர்கள் பேசும் விதம் வேறு விதமாக இருக்கிறது. இவர்களுடைய இந்த நடிப்பினை காணும் பொழுது உனக்கே வியப்பாக இருக்கின்றதல்லவா? உன்னோடு இருக்கும் பொழுதும் நீ இல்லாத பொழுதும் இவர்கள் செய்கின்ற தோரணையும் உன்னை பற்றி அவர்கள் பேசும் பேச்சும் உன்னை அடிமை போல அங்கே நினைத்து கொண்டு பேசுகிறார்கள். அதிலும் உன்னிடத்தில் பேசும்போது உன் மீது அவர்களுக்குத்தான் அன்பு அதிகம் இருப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு உறவு கிடைப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் சொல்கின்ற அளவிற்கு அங்கே போலியாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, இவர்களின் எண்ணமும் அப்படித்தான் இருக்கிறது. மற்றவர்கள் மத்தியில் ஒரு முகமும் உன்னிடத்தில் நடந்து கொள்ளும்போது இன்னொரு முகத்தினையும் காட்டுகிறார்கள். முன்பெல்லாம் இவர்களின் நடவடிக்கைகள் உனக்கு கொஞ்சம் புதிதாக இருந்தது.
நாட்கள் செல்ல செல்ல இதுவெல்லாம் உனக்கே பழகிவிட்டதல்லவா? ஆரம்பத்தில் அதிர்ச்சி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல உனக்கு ஆகிவிட்டது. அதனால்தான் என் குழந்தையே, இவற்றையெல்லாம் கடந்து சென்றுவிட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இந்த விஷயத்திலிருந்து தப்பிக்க நினைத்தாலும் இவர்கள் செய்கின்ற வேலைகள் சற்றும் ஏற்புடையதாக இல்லை. உன் கண் முன்னால் நடக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் நீ பார்த்திருக்கிறாய். ஆனால் உன் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள், உன் செவிகளுக்கு சேராத பல விஷயங்கள் நிறையவே இருக்கின்றது. அவையெல்லாம் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நிச்சயம் ஒரு நாள் உனக்கு தெரிய வரத்தான் போகிறது. அன்பு குழந்தையே, உனக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கும் இவர்கள்தான் காரணமாக இருக்கிறார்கள். அப்படி இவர்கள் என்னென்ன செய்கிறார்கள் தெரியுமா? நீ எத்தனைதான் விழுந்து விழுந்து அவர்களை கவனித்தாலும், அவர்களின் மீது உண்மையான அன்பு செலுத்தினாலும், அவர்களுக்கு தேவை என்பதால் மட்டும்தான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு பிடிக்கவில்லை, அவர்களுக்கு உன்னால் ஆகக்கூடிய காரியம் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டால் உன்னை கண்டும் காணாமல் அப்படியே விட்டு விடுவார்கள். அவர்களுக்கு நெருக்கமானவர்களிடத்தில் தன்னுடைய சொந்த விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளும்போது உன்னை பற்றி தவறாக மட்டுமே அங்கே சொல்லி வைத்திருக்கிறார்கள். உன்னால் தான் அவர்களுக்கு கஷ்டம் என்றும் உன்னுடைய விஷயங்களை சரி செய்து கொடுப்பதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை என்றும் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு உதவியே செய்தது இல்லை என்றும், அப்படியே செய்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை என்றும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளில், அதாவது சில இடங்களில் உன்னை வேண்டுமென்றே ஒதுக்கி விடுகிறார்கள். பிள்ளையே, பொது இடத்தில் இது போன்றெல்லாம் பேசுவதனால் உன்னுடைய மதிப்பு அங்கே குறைந்து விடுகிறது அல்லவா? உன்னை பற்றிய நல்ல எண்ணம் அவர்களிடத்தில் மறைந்து போய்விடுகிறதல்லவா? எதுவாக இருந்தாலும் தான் தான் அதில் முன்பிருந்து அதையெல்லாம் செய்ய வேண்டும், தனக்கு மட்டுமே முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதைப் போல இவர்களுடைய பேச்சுக்கள் இருக்கிறது. பிள்ளையே, இவர்களை பற்றி நீ முழுவதுமாக ஆராய்ந்து பார்த்தால் உன்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக உறங்க முடியாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் சற்று கொஞ்ச நேரம் ஒதுக்கியாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளும் சரி, உன்னுடைய துணையின் உடன் பிறந்த உறவுகளும் சரி, அவர்களுக்கும் உனக்கும் இடையே கலகத்தை மூட்டி விடுவதில் இவர்கள் கில்லாடிகளாக இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் செய்கின்ற வேலையினால் உன்னுடைய குடும்பத்தில் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது. இவர்களின் குணத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரிந்திருந்துமே இவர்கள் சொல்கின்ற விஷயங்களையெல்லாம் அப்படியேதான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நீ இப்படியெல்லாம் செய்வாயா, நீ எப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆள்தானா என்று மற்றவர்களும் சிந்திப்பது இல்லை. அவர்கள் சொல்கின்ற வாக்கினை வேத வாக்காக நினைத்து ஒருவரை பற்றி மற்றொருவர் தவறாக எடை போட்டு விடுகிறார்கள். உன்னிடத்தில் ஒரு வார்த்தை கேட்பது இல்லை. நீ இப்படி செய்தாயா, இப்படி பேசினாயா, அவர்களை கவனிக்கவில்லையா என்று சாதாரணமாக கூட கேட்பது இல்லை. ஒருவேளை உன்னிடத்தில் கேட்டுவிட்டால் அங்கே உண்மை வெளிப்பட்டு விடும் அல்லவா? அதற்கும் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நான் சொன்னேன் என்று நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லி விடாதீர்கள், இதை கேட்டு விடாதீர்கள் என்று அப்பாவித்தனமாக அங்கே நடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் என் தங்கமே, உன்னிடத்தில் நடிப்பதும் மற்றவர்களிடத்தில் வேஷம் போடுவதும் இவர்களுக்கெல்லாம் பழக்கமாகிவிட்டது. அப்பன் சொல்கின்ற இந்த உறவானது உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை இப்பொழுது நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? நான் சொல்கின்ற அத்தனை அடையாளங்களையும் கொண்டவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ தெளிவாகவே உணர்ந்திருப்பாய். நிச்சயமாக அவர்கள் உனக்கு பின்னால் இருந்து கொண்டு உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குணத்தை பற்றி அவர்கள் தவறாக மற்றவர்களிடத்தில் சித்தரிக்கிறார்கள். உன்னுடைய உண்மையான குணமே வெளிவராத அளவிற்கு அவர்கள் உன்னுடைய பெயரை கெடுத்து வைத்திருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, ஒதுக்கப்படுகிறோம் என்று நினைத்து நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? அதற்கு காரணமும் இவர்கள்தான். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னை பற்றி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பிம்பம்தான் மற்றவர்கள் உன்னை ஒதுக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது. இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று நீ கேட்டாயானால், என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல காலம் இனி வரத்தான் போகிறது. அது என்ன தெரியுமா? இவர்கள் உண்மையாகவே உடல்நிலை சரியில்லாத போகும்படி ஒரு சூழல் வரப்போகிறது. அப்பொழுது உண்மையாகவே உன் காலடியில் வந்து விழத்தான் போகிறார்கள். உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று உன்னிடத்தில் வந்து கெஞ்சுவார்கள். அந்த சூழ்நிலை மிக விரைவாகவே அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. அன்று நீ செய்த நல்ல விஷயங்கள் எல்லாம் யாரிடத்தில் எப்படி திருத்தி கூறினாய், எத்தனை பெரிய தவறுகளை எல்லாம் செய்தாய் என்பதையெல்லாம் அவர்களாகவே உணரும்படி உனக்கான வாய்ப்பு வரத்தான் போகிறது. அப்படி ஒரு சூழ்நிலையில்தான் அதுவெல்லாம் எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். நீ யாரிடத்திலும் உன்னுடைய குணத்தை பற்றியோ உன்னுடைய பழக்க வழக்கத்தை பற்றியோ நீ நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய உண்மையான குணத்தை புரிந்து கொண்டவர்கள் ஒரு நாளும் உன்னை தவறாக எண்ணிவிட மாட்டார்கள். நீ எப்போதும் போல உன்னுடைய கடமைகளை செய்து வந்தால் உனக்கான அத்தனை விஷயங்களும் இனி நல்லதாகவே நடக்கும்படி உன் அப்பன் சரி செய்து கொடுப்பேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.